இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் இன்ஸ்டா டிஎம்ல அனுப்பி வச்சிருந்தாங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரோடு எதுவும் பீகாரில் போட்டிருப்பாங்க போல, அது அந்த அளவுக்கு தரமா இல்லைன்னு அந்த மக்கள் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கிற விதமா அந்த புதுசா போட்ட ரோடு போட்டு ரொம்ப நேரம் கூட ஆகாத ரோடை வந்து பேத்து காமிக்கிறாங்களோ கவர்மெண்ட்டுக்கு, இந்த பாரியா நீ போட்ட ரோடு எப்படி இருக்கு, இங்க பாரு ஜல்லி எல்லாம் தனித்தனியா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு காமிக்கிறாங்களோன்னு நினைச்சேன். ஆனா இங்க மேட்ரே வேற. அவங்க எல்லாரும் ரோடு தரமா இல்லை அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தல, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம அந்த ரோடை திருடிக்கிட்டு இருக்காங்க.
என்னடி சொல்ற?
என்னது ரோட்டை திருடுறாங்களா? அதாவது அந்த ரோடுல இருக்கும்ல ஜல்லி, அந்த ஜல்லிக்கல்லை பூரா ஒவ்வொருத்தவனும் அவன் வீட்டுக்கு முன்னாடி ரோட்டை மேடாக்குறதுக்காண்டி களவாண்டு இருந்திருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை நீங்க அந்த லேடியை பார்த்தாலே தெரியும். ஒரு ஆள் வீடியோ எடுத்துட்டு போகும்போது அவ புருஷன்ட்ட சொல்லுது, யோ யோ வீடியோ எடுக்கிறாங்கயா அப்படின்னு. அவர் அந்த லேடியெல்லாம் கண்டுக்கிறல, அள்ளி போடு அள்ளி போடுன்னு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காப்புல மம்பட்டி வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி. இந்த ஒரு வீடியோ போட்டு இந்த இந்திய மக்களோட சிவிக் சென்ஸை பாருங்க, அதாவது இந்த பீகார் மக்களோட சிவிக் சென்ஸை பாருங்க அப்படின்னா குடிமை உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம நாட்டில் உள்ள பொது சொத்துக்களை பாதுகாக்கிறது, நம்ம சொசைட்டியோட பொது நலனுக்காக நம்மளோட பங்களிப்பை கொடுக்கிறது, நம்ம நாட்டுக்கான ஒரு பொறுப்பு தான். அது சுத்தமா இல்ல, அதான் சிவிக் சென்ஸே இல்ல அப்படின்ற மாதிரியான போஸ்ட் எல்லாம் போட்டு, அது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த ரோடு திருட்டு பீகார்ல இன்னைக்கு தான் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியும் நிறைய தடவை நடந்திருக்கு. உதாரணத்துக்கு இன்னொரு வீடியோ காட்டுறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பீகார்ல ஜெகனாபாத் அப்படின்ற ஒரு சிட்டில பொதுமக்களே பீகார் அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. எங்க ரோடெல்லாம் சரியில்லை, பிள்ளைய ஸ்கூலுக்கு போயிட்டு வர முடியல, நாங்க போக்குவரத்தே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இது ஒரு முறையான ரோடு போட்டு தர சொல்லி அவங்க வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு வந்து கவர்மெண்ட் போட்டு, சிமெண்ட் ரோடை பத்தி தெரியும், அதாவது சிமெண்ட் ஜல்லி இந்த மாதிரி மண் இதெல்லாம் வச்சு ஒரு மிக்ஸ் டிசைன் ரேஷியோ இருக்கும். அதாவது அந்த ரோடு போடுறதுக்குன்னு ஒரு மிக்ஸ் டிசைன் ரேஷியோ இருக்கும். அதுல கலவையை போட்டு ரோடு நல்லா தான் போட்டுட்டு இருந்திருக்காங்க. போட்டுட்டு போக விட்டு புறமண்டையில் அடிச்ச மாதிரி ரோடு போடுற அந்த கான்கிரீட் போட்டு போயிருப்பாங்கல்ல, போட்டு போன கொஞ்ச நேரத்துல மம்பட்டியும் தட்டையும் அள்ளிட்டு வந்து எல்லாரும் சிமெண்ட் கலவையை அள்ள ஆரம்பிச்சிருக்காங்க அந்த ஊர் மக்கள். அந்த ஒரு வீடியோ வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
என்ன என்ன எழவி அது?